தமிழகத்தில் மணல் கடத்தல் தொடர்பான புகார்கள் தலை தூக்கியுள்ள நிலையில் சில நாட்களுக்கு முன் இது தொடர்பான தகராறில் கரூர் வாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த மணிவாசகம் வெட்டி கொல்லப்பட்டார். மணிவாசகம் மணல் கடத்தலை தட்டி கேட்டதால் தான் கொல்லப்பட்டதாக அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி, பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருந்தனர். இந்த சூழலில் பேரணாம்பட்டு அருகே மற்றொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. வேலூர் பேரணாம்பட்டு அடுத்த எம் வி குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில், வயது ஐம்பது. இவர் அதே பகுதியில் பாலாற்றங்கரை ஓரமுள்ள விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கு சொந்தமான நிலத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த சந்துரு கூட்டாளிகளுடன் இரவில் மணல் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. நேற்று சம்பவ இடத்திற்கு சென்ற செந்தில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட சந்துருவை தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது கைகலப்பாக மாறி செந்திலை சந்துரு மண்வெட்டியால் முகத்தில் சரமாரியாக வெட்டியுள்ளார். பின் சந்துரு உட்பட மூன்று பேர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த மேல்பட்டி போலீசார் செந்திலை மீட்டு குடியாத்தம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேல் சிகிச்சைக்காக வேலூர் தனியார் மருத்துவமனையில் செந்தில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். செந்திலை வெட்டிய சந்துரு கூட்டாளிகள் சூர்யா, சக்திவேலை போலீசார் கைது செய்தனர்.